நிறைய அரப்பு எல்லா பக்கம் கிடைக்கிது, தமிழ்நாடு சுற்றி எல்லா பக்கம் கிடைக்குது இல்லைங்க. அந்த அரப்பை ஏன் இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம இவ்வளோ மலை மேலே ஏறி வந்து பறிக்கணும்?
மலை மேலே கிடைக்கும்போது உங்களுக்கு அரப்போட தன்மை நல்லாயிருக்கும், Export quality நல்லாயிருக்கும்.
ஓகே
சரிங்களா? மெயினாக Export quality தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஓகே.
Export quality நம்ம மக்களுக்கு, அதாவது நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஹாப்பி கஸ்டமர் நம்மக்கிட்ட இருக்காங்க, ரெகுலராக வாங்குறாங்க. அதாவது பெரிய வயசானவங்கலேருந்து ஒரு 80 வயசு இருக்கவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்லேருந்து முதற்கொண்டே நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம்.
ஓ, குழந்தைங்கலேருந்தே யூஸ் பண்ணலாம்.
அந்த யூஸ் பண்ணலாம்.
எத்தனை மூட்டை எடுப்பீங்க
எத்தனை? அதான் 20 கிலோ, 25 கிலோ, 30 கிலோ அப்படிதான்.
ஒரு நாளைக்கு? ஆனால் இந்த இது மலையில தான்.
இந்த மலையில தான்.
ஏன் மலையில் எடுக்கிறங்காட்டி என்னாச்சு அரப்பு என்ன ஒரு?
அப்போ இங்கெல்லாம் எங்கே சார் அரப்பு இருக்குது?
ஓகே, உள்ளுக்குள்ளே தான்.
ஆமாம் ஆமாம்
அரப்பு போட்டிருப்பீங்க, குளிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அரப்புனால என்ன பயன்?
என்ன கண்ணுக்கு குளிச்சு தலைக்கு எரிச்சல் வராது, அவ்வளவுதான்.
ஆஹா, இந்த மாதிரி சூப்பர்.
ஆ.
இளநரை அதான்க்கா.
டேண்ட்ரஃப் இருக்காது, பொடுகு இருக்காதுங்க.
ஆ ஆ பொடுகு, இளநரை, அப்புறம் வந்து முடி வளருமாக்கா?
முடி வளருங்க, உதிராதுங்க, சீக்கிரமெல்லாம் உதிராது.
ஆ
நல்லா இருக்குங்க.
ஓகே.
கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சின்னு சொல்கிறாங்கல்லக்கா.
ரொம்ப ரொம்ப. ஆமாங்க, நீங்க வேணும்னா தேய்ச்சி பாருங்க,
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான்.
ஆ
கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. அவ்வளோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு விட நீங்க அரப்பு போடுறப்ப அது நம்மளுக்கு நல்லாவே உணரும்.
ஆஹா, அந்த
இலை அந்த இலசா இருக்கும்போது எடுத்து வச்சுக்கோ. அது வருஷ கணக்கானாலும் இது கெடாதுங்க.
ஆஹா, சரி சரி சரிங்க.
இன்னொன்னு தெரியுங்களா, இப்போ அரப்பு அரைச்சு நம்ம அந்த மூட்டைக்குள்ள ஒரு இரும்பு துண்டை போட்டு வச்சுட்டா நம்ம எந்த கலர்ல அரைச்சி வச்சோமோ அதே கலர் ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க.
ஆ ம், அதே கலர் தான் இருக்கும். இரும்பு துண்டுனா எவ்வளோ பெருசு?
சும்மா ஒரு இவ்வளவு இரும்புன்னு மறுபடியும் மேலால போட்டு வச்சுட்டிங்கன்னா, ஆமாங்க, ஒரு இரும்பு துண்டு அதுக்குள்ள போட்டு வச்சுட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்சே ஆகாது.
அந்த இரும்பு கம்பி. ஆ ஆ சரிங்க. நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது கலப்படம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக
அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கலப்படம் நிறைய பேர் பண்ணுறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பண்ணுறது இல்லைங்க. நம்ம ப்ராடக்ட் 100% 200% ப்ராடக்ட் ஒரிஜினலாக இருக்கும். நீங்களே கலர் பார்ப்பீங்க.
ஓகே
நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற அரப்புக்கும் நம்ம அரப்புக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். நேச்சுரலாக வர அரப்போட வளவளப்பு தன்மையும் கடையில் வாங்குறது அதுக்கோட வளவளப்பு தன்மையும் அதில் வந்து நேச்சுரலாக நுர வர கண்டென்ட் அதிகம். சரிங்களா?
okay okay.
நம்ம தேய்ச்சி குளிக்க குளிக்க, அதாவது தண்ணியில் சீயக்காய் மாதிரி மிக்ஸ் பண்ணி குளிக்க குளிக்க வளவளப்பு தன்மை அதிகமாகி நல்லா நுர வந்து நம்மளுக்கு நேச்சுரல் கண்டிஷ்னராக அது செயல்படுங்க.
But hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக இந்த ஒரு வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆக போகுது. ஸோ இந்த மலையடி வாரத்தில், அதாவது மலையடி வாரத்திலாடு சரி மலையிலாடு சரி கிடைக்கிற பொருள் எல்லா நாடுகளுக்கும் போய் சேருது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டுக்கிறாங்க, டொமஸ்டிக்கும் பண்ணிட்டுக்கிறாங்க. ஸோ இந்த பொருள் வந்து எதனால் இவ்வளோ தூரம் மக்கள் விரும்பி வாங்குறாங்க, என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இவங்க கூட ஒரு நாள் இன்றைக்கி நம்ம ஸ்டே பண்ணி லைவ் விசிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த பொருள் ஆகட்டும் சரி, நம்ம பிஸ்னஸ்க்கு ஏற்ற பொருள் இது, ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுபோல் பார்த்தீங்கன்னா என்ன பொருள் இந்த இடத்துல கிடைக்கிது, அதாவது தங்கம் மாதிரிங்க, வெளியே எங்கே வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஒரு பியூரிட்டி ஆகட்டும் சரி, குவாலிட்டி ஆகட்டும் சரி கிடைக்காது. ஸோ இதுக்கான ஒரு பியூரிட்டி, அதாவது நேச்சுரல்ன்ற சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பொருள், என்ன பொருளுக்காக வந்திருக்கோம், எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ நம்ம Ela organics founder தான் மீட் பண்ண வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இவங்க ஒரு ப்ராடக்ட் நம்ம கொடுத்தாலுமே அது export quality யில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அங்கே எக்ஸ்போர்ட்டுக்கு என்ன ஆகுதோ, அந்த ப்ராடக்ட் வருதோ அதே ப்ராடக்ட் தான் நம்ம கொடுப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் கேட்கணுன்ட்டு இருந்தேன். இப்போது நிறைய அரப்பு எல்லா பக்கம் கிடைக்கிது, தமிழ்நாடு சுற்றி எல்லா பக்கம் கிடைக்குது இல்லைங்க. அந்த அரப்பை ஏன் இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம இவ்வளோ மலை மேலே ஏறி வந்து பறிக்கணும்?
மலை மேலே கிடைக்கும்போது உங்களுக்கு அரப்போட தன்மை நல்லாயிருக்கும், export quality நல்லாயிருக்கும்.
ஓகே
சரிங்களா? மெயினாக export quality தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஓகே.
Export quality நம்ம மக்களுக்கு, அதாவது நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஹாப்பி கஸ்டமர் நம்மக்கிட்ட இருக்காங்க, ரெகுலராக வாங்குறாங்க. அதாவது பெரிய வயசானவங்கலேருந்து ஒரு 80 வயசு இருக்கவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்லேருந்து முதற்கொண்டே நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம்.
ஓ, குழந்தைங்கலேருந்து யூஸ் பண்ணலாம்.
அந்த யூஸ் பண்ணலாம்.
ஓகே
குழந்தைங்க கண்ணுக்கு படாமல் நம்ம எப்படி குளிக்க வைக்கிற முறையோ அதை பயன்படுத்தி குளிக்க வச்சு தலையை கழுவி விடலாங்க. நம்ம ஷாம்புக்கு பதிலாக பிறந்த குழந்தை முதல் வயசான 80 வயசு தடியூனி நடக்கிறவங்க முதல் கொண்டு யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே, யூஸ் பண்ணலாம். அதில் இவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது.
கண்டிப்பாக யூஸ் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது,
ஓகே, நீங்கள் அங்கே கொடுக்குற export quality கொடுக்குற ப்ராடக்ட் தான் இங்கே நமக்கும் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாங்க.
ஓகே.
Export quality கொடுக்குறங்காட்டி தான் export quality மக்களும் எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. வெளியூர் மக்கள் பயன்படுத்தும் போது நம்ம ஏரியா மக்கள் பயன்படுத்தி பலன் பெறணும்.
ம்.
அதுதான் எங்களோட மெயின் மோட்டிவே. அதுதான்
ஓகே, எவ்வளோ வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
2019லேருந்து பண்ணிகிட்ருக்கோங்க.
19 பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக
ஸோ அந்த அரப்பு, அதாவது பியூர் அரப்பு தான்.
பியூர் அரப்பு, நேச்சுரல் ஆர்கானிக் அரப்பு.
ஓகே
நம்மக்கிட்ட கிடைக்கிற குவாலிட்டி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஓகே. இந்த வெளியே வந்து நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது கலப்படம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. கலப்படம் நிறைய பேர் பண்ணுறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பண்ணுறது இல்லைங்க. நம்ம ப்ராடக்ட் 100% 200% ப்ராடக்ட் ஒரிஜினலாக இருக்கும். நீங்களே கலர் பார்ப்பீங்க.
ஓகே
நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற அரப்புக்கும் நம்ம அரப்புக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். நேச்சுரலாக வர அரப்போட வளவளப்பு தன்மையும் கடையில் வாங்குறது அதுக்கோட வளவளப்பு தன்மையும் அதில் வந்து நேச்சுரலாக நுர வர கண்டென்ட் அதிகம். சரிங்களா?
ஓகே ஓகே.
நம்ம தேய்ச்சி குளிக்க குளிக்க, அதாவது தண்ணியில் சீயக்காய் மாதிரி மிக்ஸ் பண்ணி குளிக்க குளிக்க வளவளப்பு தன்மை அதிகமாகி நல்லா நுர வந்து நம்மளுக்கு நேச்சுரல் கண்டிஷ்னராக அது செயல்படுங்க.
பட் இதனால் இந்த அரப்பு நம்ம யூஸ் பண்ணுறதுனால, ஏன்னா நிறைய நாங்கள் வந்து ஷாம்பூவில் அடிக்ட் ஆகிட்டோம். இப்போ காலைல எந்திரிக்கிறோமா, ஒரு இடத்துக்கு போகணும் இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்து ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு போயிடுவோம்.
கண்டிப்பாக.
பட் ஆனால் அரப்பு அந்த அளவுக்கு டைம் கொடுக்குறது இல்லையே.
நாம தான் டைம் எடுத்துக்கணுங்க.
ஓகே
ஏன்னா இப்போ வர நவீன உலகத்தில் எல்லாமே நம்மளுக்கு ரெடிமேட் ஆயிடுச்சுங்க. அதனால் ஷாம்புக்கு நாம் மாறினதை வந்து நம்ம பழங்காலத்துக்கு இப்போ கோ டு நேச்சுரல் மாதிரி நம்ம பழைய முறையை பின்பற்றினா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் முடி உதிர்வு, பொடுகு, இளநரை நிறைய இப்போ 20 வயசு 15 வயசு குழந்தைங்களுக்கு எல்லாமே இளநரை பார்க்குறேங்க. அதனால் அந்த இளநரை மெயினாக பொடுகு எல்லாத்துக்குமே பொடுகு காமனாக இருக்குங்க. டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், நிறைய முடி கொட்டுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்தே ஒரு 8th standard 7th ஸ்டாண்டர்ட்லேருந்தே முடி கொட்ட ஆரம்பிச்சிருதுங்க.
ஓகே
அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால் படிக்கிறது அதிகமாக இருக்கும். ஆஃபீஸ் IT job பண்ண போகிறவங்க எல்லாத்துக்குமே முடி உதிர்வு, பொடுகு, உடல் சூடு அதிகமாக இருக்குங்க.
ஓகே
உடல் சூட்டை தணிக்கும். அரப்பு தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு ஹீட்டு நல்லா கம்மியாகும்.
ஓகே. இப்போ நீங்கள் அதாவது என்ன ப்ராசஸ் பண்ணுறீங்கன்றது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக நம்மளோட பயணிக்கிறவங்களே ஒரு 30 வருஷமாக தொடர்ந்து நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Okay okay.
நீங்கள் அவங்ககிட்டயே A to Z உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க.
ம் ம் ம். அனுபவங்கள்.
அனுபவங்கள் அவங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு அவங்க பாட்ட முப்பாட்டங்காலத்துலேருந்து இதுதான் அவங்களுக்கு தொழில்.
ஓகே.
சரிங்களா?
வாழ்வாதாரமே இதுதான்.
வாழ்வாதாரமே இதுதான், தொழிலே இதுதான்.
ம் ம்.
அதாவது இந்த கிராமத்தில் நம்ம tribals வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
அவங்களோட தொழில், அவங்களோட பிழைப்பே இதுதான்.
ஓகே.
சரிங்களா?
ஸோ பொதுவாக இவ்வளோ விஷயங்கள் இந்த அரப்பில் இருக்குது இல்லைங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ எந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி பண்ணுறாங்க, அந்த export அந்த குவாலிட்டி சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன குவாலிட்டி கொடுக்குறாங்க எல்லாமே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அரப்பு நீங்கள் எத்தனை வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வருஷம் முடியும் அரப்பு தான் சார்.
எல்லாமே அரப்பு தான் இல்லைங்களா?
ம் ஆமாம், அரப்பு இந்த ஓமா குச்சி இதுதான் எடுக்கிறார்.
எப்பவுமே அரப்பு தான். ஆ ஆ. அரப்பு வேறண்ணா?
ஓமா குச்சி
ஓம குச்சினா?
அது ஒரு குச்சி இருக்குது, பரலை குச்சி மாதிரி. அது ஒரு குச்சி வாங்க காட்டுறேன்.
சரி சரி சரிங்க. அது எதுக்காக?
அது ஓமா வளர்த்துறதுக்கு சார்.
ஓம ஓம வளர்த்துற குச்சி.
ஓய் ஓமா. ஆமாம்,
சரி சரி சரிங்க.
அந்த குச்சி அரப்பு.
ம் ம்.
அப்புறம் புளி வேலை வந்தால் புளி.
இப்போ இவங்கெல்லாம் அரப்பு எடுக்கிறவங்க தான்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ எடுப்பீங்க
அது மூட்டையை பொறுத்தெல்லாம் 20 கிலோ 25 கிலோ ஒரு ஆளும்.
ஒரு ஆள்? அப்போ எத்தனை பேர் இருக்கீங்க? 5 பேரா?
ஆமாம், இல்லை ஆளுக்கெல்லாம் நிறையா இருக்குண்ணா.
ஆ சரி. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வரைக்கும் எடுப்பீங்க? எத்தனை மூட்டை எடுப்பீங்க
ஒரு கிலோ எத்தனை? அதான் 20 கிலோ 25 கிலோ 30 கிலோ அப்படிதான்.
ஒரு நாளைக்கு? ஆனால் இந்த இது மலையில தான்.
இந்த மலையில தான்.
ஏன் மலையில் எடுக்கிறங்காட்டி என்னாச்சு அரப்பு? என்ன ஒரு
அப்போ இங்கெல்லாம் எங்கே சார் அரப்பு இருக்குது?
ஓகே, உள்ளுக்குள்ளே தான்.
ஆமாம் ஆமாம்
ம். எப்பவுமே இங்கிருந்து எடுக்கிறீங்க.
ஆமாம், இங்கே இருந்து தான் எடுக்கிறாரு.
இப்போ அரப்பு பொறிக்கிறது வந்து கொழுந்தா இல்லை வந்து இந்த காஞ்சால பொறிக்கிறீங்களா?
இல்லை, காஞ்சாலையெல்லாம் அரைக்க முடியாது சார், அரைக்க முடியாது, கொழுந்துதான்.
அரைக்க முடியாது, கொழுந்து தான் இல்லைங்களா?
ஆமாம், அப்போ தான் நல்லா இதாக பசையாக இருக்கும்.
ஓகே சரி.
ம்
நீங்கள் அரப்பு போட்டிருப்பீங்க, குளிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அரப்புனால என்ன பயன்?
என்ன கண்ணுக்கு குளிச்சு தலைக்கு எரிச்சல் வராது, அவ்வளவுதான்.
ஆஹா, இந்த மாதிரி சூப்பர்.
ஆ
இளநரை அதாக்கா.
அப்புறம் டேண்ட்ரஃப் இருக்காது, பொடுகு இருக்காதுங்க.
ஆ ஆ ஆ பொடுகு, இளநரை, அப்புறம் வந்து முடி வளருமாக்கா?
நல்ல முடி வளருங்க, உழுது உதிராதுங்க, சீக்கிரமெல்லாம் உதிராது.
ஆ
நல்லா இருக்குங்க.
ஓகே.
கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சின்னு சொல்கிறாங்களக்கா.
ரொம்ப ரொம்ப.
குளிர்ச்சி. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான்.
ஆமாங்க, நீங்க வேணும்னா தேய்ச்சி பாருங்க.
ஆ
கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. அவ்வளோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு விட நீங்க அரப்பு போடுறப்ப அது நம்மளுக்கு நல்லாவே உணர்த்தும்.
ஓ, இப்போ இந்த சளி பிடிக்குது, சைனஸ் பண்ணுறவங்களாம், அந்த சைனஸ் இருக்குது அப்படின்றவங்களாம் அரப்பு தேய்க்கலாமாக்கா?
சொல்லுங்க. அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எல்லாருமே எங்களுக்கும் சளி பிடிக்குது, எல்லாம் தான் செய்கிறோம். ஆனால் நாங்கள் போடுறோம், எங்களுக்கு ஒன்றும் ஆகிறது இல்லைங்க.
ஆகிறதில்ல.
ஆமாம்.
Right right right.
சரிங்களா?
ஆ ம்
இப்போ அரப்பு அரைச்சி நம்ம அந்த மூட்டைக்குள்ளே ஒரு இரும்பு துண்டை போட்டு வச்சுட்டா நம்ம எந்த கலரில் அரைச்சி வச்சோமோ அதே கலர் ஒரு வருஷம்னாலும் அப்படியே இருக்குங்க.
அதே கலர் தான் இருக்கும். இரும்பு துண்டுனா எவ்வளோ பெருசு?
சும்மா ஒரு இவ்வளவு இரும்புன்னு மறுபடியும் மேலால் போட்டு வச்சுட்டிங்கன்னா, ஆமாங்க, ஒரு இரும்பு துண்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்சே ஆகாது.
அந்த இரும்பு கம்பி. ஆ ஆ சரிங்க.
நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும்.
சேஞ்ச் ஆகாது. ஓ பரவாயில்ல, நல்ல ஒரு டிப்ஸ் தான். கெட்டு போகாத அரப்பு மெயினாக இல்லைங்களா?
அரப்பு கெடாதுங்க, கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுங்க.
சேஞ்ச் ஆகும்,
கலர் சேஞ்ச் ஆனாலும் அரப்போட பியூட்டி தன்மை, அந்த தன்மை வந்து மாறாது.
தன்மை மாறாது.
கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும்.
சரி சரி சரிங்க. சரிக்கா, இந்த வெளியே கிடைக்கிற அரப்பெல்லாம் அந்த கலப்படமாக கொடுத்துட்றாங்களே.
அதாவது கலப்படம் எப்படின்னு எனக்கு தெரியாதுங்க.
வந்து எங்க
இருந்து வருது, ரொம்ப சீப்பாக ரேட்டு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது நிறைய வரதுல கலர் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. என்னன்னு கேட்டால் இது அப்படியே காய வச்சு அப்படியே அரைக்கிறாங்க.
எது?
இப்படியே அந்த இந்த கட்டியெல்லாம் ஒன்றுமே எடுக்கிறது இல்லைங்க அவங்க.
சரி சரி சரிங்க. ஓ, இது எடுத்துடணும், இதெல்லாம் எடுத்துடணும்.
இந்த நாங்கள் வந்து இந்த இலை மட்டும்தான் இது காய வச்சு இந்த கட்டியெல்லாம் எடுத்துருவோம். நீங்கள் அங்கே வீட்டுக்கு வாங்க காமிக்கிறேன்.
ம் ம் ம்
இது மட்டும்தான் நாங்கள் அரைக்க போகிறோம்.
இலை மட்டும்.
இலை மட்டும், ஒரு குச்சி இருக்காதுங்க எங்கள் அரப்பில் அரைக்கிறப்ப.
ஓகே. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புளியந்தலை, அப்புறம் இந்த கருவேல மரத்தோட இலை அதெல்லாம் போட்டு கலப்படம் பண்ணிடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
ம் ம் ஆ அது எங்களுக்கு தெரியும். எங்கள் மக்களுக்கெல்லாம் அது தெரியாதுங்க.
ஆமாம், அரப்பு தான்.
பத்தி தெரியாது.
அரப்பு அதாவது மற்ற பொருளில் மிக்ஸ் பண்ணணும்னா அரப்பு மிக்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு எங்கள் ஏரியாவில் அரப்பு இருக்குது.
ஆ ஆ அவசியமே இல்லை.
அதனால எங்களுக்கு மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
Correct correct correct.
ஆமாங்க
பரவாயில்ல, கொழுந்து தான் பிக்கிறது இல்லைங்களா?
ஆமாம்மா. இது குழம்பு தாங்க.
ஆமா,
இது நல்லா இருக்கு குழம்பு தாங்க. இதை தேய்ச்சிங்கன்னா நல்லா நுர வரும், நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாங்க
பாருங்க எப்படி பிச்சுட்டுக்கிறாங்க. ஆனால் கீழே கல் முள் எல்லாம் இருக்கதான் செய்யும்.
ஆமாங்க.
அப்புறம் எல்லாம் வேலை செய்யணும்.
அது எல்லாம் நாங்கள் ஒதுக்கி விட்டுட்டு தாங்க செய்யணும்.
வேலை இல்லைன்னு தானே கொக்கிக்கு அதனை.
இவ்வளோ கஷ்டப்பட்டாதான் அரப்பே கிடைக்குது.
அப்புறம் கஷ்டப்பட்டதான் சார் அரப்பு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்த்து பார்த்து அது உடஞ்சிட மாட்டிருக்கு.
ஓ, மரத்து மலை ஏரியெல்லாம் பொறிச்சிடுறாங்க இல்லைங்களா?
அதெல்லாம் படிச்சு நல்லா இருந்துச்சுன்னா விட மாட்டாங்கங்க.
அதான் அதான் அதாங்க.
அரப்பு நல்லா இருக்குன்னு பார்த்துட்டாங்கன்னா இன்னும் மேலே ஏறுவாங்க.
ஆ
இன்னும் மேல அங்கெல்லாம்
ஏறி மேலே ஏறி கொண்டு உட்காந்துக்குவாங்க.
தூரத்துல இருந்து பாக்குறது சூப்பரா இருக்கும்.
ஓ, நீங்கள் மரத்து மலை ஏறி அங்கே தூரமாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படி சொல்லுங்க. Okay okay okay.
எவ்வளோ கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு எடுப்பாங்கக்கா?
ஒரு நாளைக்கு காய் வச்சா ஒரு எப்படிக்கும் காய் வச்சா இது வந்து 10ல் 3 பங்கு தான் கிடைக்குங்க.
10ல் 3 பங்குனா ஒரு கிலோக்கு
10 கிலோ இப்படி பச்சை அரப்பை கொண்டு போனீங்கன்னா
10 கிலோ போட்டால்
ஆ
அதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது 3 கிலோ தான் கிடைக்குங்க.
3 கிலோ தான் ஆகும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
ஓ, அது காஞ்சிருது.
இது காஞ்சிருது, இந்த குச்சியெல்லாம் நீக்கிறதுனா நீக்கிறோங்க.
குச்சியெல்லாம் wait. Ah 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 right right right
அதனால
கிளை நாங்கள் சலிக்கணும்.
right. சலிக்கணும்.
சலிச்சிருவாங்க.
சலிக்கணும்.
கழிச்சு ஒரு சின்ன இந்த குச்சியும் கூட விட மாட்டோம்.
ஓ,
இந்த லீஃப் மட்டும்தான் எடுப்போம். இந்த குச்சியும் கூட நாங்கள் சலிச்சு எடுத்துருவோம்.
அதான் அதாங்க, ஒரு லீஃப் மட்டும்தான்.
ஆமாங்க, ஆமாம். அப்போ தான் நல்லா நுர வருங்க.
Correct correct.
இல்லாட்டி நுர வராது, தலையில் அழுக்கு போகாது.
ஓகே. ஆனால் இந்த காலத்துல இந்த அரப்புலாம் வாங்குறாங்களா, யூஸ் பண்ணுறாங்களா?
இப்போ நல்லா கோயம்புத்தூர்ல நிறைய போகுதுங்க. மாதம் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு 500 கிலோ 600 கிலோ நாங்கள் சேல் பண்ணி
ஓ, அந்த குவாலிட்டின்றது இதுதான் இல்லைங்களா?
ஆமாங்க, இதுதான் நம்ம ஒரிஜினல் குவாலிட்டி.
ஓகே.
சரிங்களா? நாம இலை அரப்பா, அதாவது கொழுந்து தலையாக பொரிச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது இந்த கலர் வரும்.
Colour okay okay ஓகே.
சரிங்களா?
But இந்த கலர் வந்து நிற்குமா இல்லை வந்து போயிருமா?
நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறது இந்த கலர் வரும். உங்களுக்கு 2-3 வருஷம் ஆனாலும் இதே கலர் இருக்கும். இதுக்கு வந்து expiry date கிடையாதுங்க.
Okay ஓகே ஓகே.
இது வந்து எப்பவுமே இதே கலரில் தான் இருக்கும், சேம் கலர் தான் இருக்கும்.
சேம் கலர் தான். ஆனால் ஃபைன் பவுடராக இருக்குது.
ஆமாம், நல்லா ஜலிச்சுங்க. உங்களுக்கு அந்த குச்சி கிச்சி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா ஒரு டைமுக்கு 2 டைம் க்ளீன் பண்ணி சலிச்சு தான் நாங்கள் தரோங்க.
ஓகே.
நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நைஸாக இருக்கும்.
ம் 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 ம்.
நீங்கள் வந்து குச்சி இருக்குமோ, தேய்க்கிறதுக்கு நல்லா இருக்குதோ, தலையில் இது குத்திருமோ, அந்த பயமெல்லாம் பட தேவையில்லைங்க.
ஓகே.
நல்லா
பா, கலர் வருங்க. ஆனால் வெளியே இந்த கலர் வர்றதில்ல இல்லைங்களா?
அது அதாங்க, இலை எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப முத்துனதோ காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்னா கலர் வராதா?
கலர் இந்த கலர் வராது.
ஆமாம்,
அக்கா, இப்போ வந்து அரப்பு பொதுவாக 2 பேர் யூஸ் பண்ணுவோம், ஜென்ஸு லேடிஸ் 2 பேர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
லேடிஸ். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அளவு எடுத்துக்கலாம்?
இங்கே பாருங்க, ஜென்ஸுக்குன்னா பாரு இவ்வளவு போதுங்க, இவ்வளவு போதும்.
இவ்வளோ போதும் ஜென்ஸுக்கு. ஓகே
லேடிஸ்க்குன்னா இதோ இது மாதிரி ஒரு 3 மடங்கு. அதாவது அவங்க ஹேர் பொறுத்து,
ஓகே.
முடியை பொறுத்து எடுக்கணும்.
முடி பொறுத்து எடுத்துக்கோங்க.
ஆமாம்,
இப்போ இது ஜென்ஸுக்கு இப்படின்னா இங்கே பாருங்க, இப்படி தண்ணியில் போட்டு இப்படியே இப்படி தான் அலசணும்.
ம் ம் ம். ஓகே.
நம்ம இப்படி போட்டு பிசைஞ்சோம்னா களி மாதிரி ஆயிரும்.
ஓ,
இப்படி இப்படி போட்டு அலசிட்டு இப்படி இப்படியே பண்ணணும்னா புருடு இருக்காதுங்க.
சரிங்க. ம் ம் ம்.
சரிங்களா?
அந்த அந்த கெட்டி இது வராது, களி மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, இதுதான் மெத்தடு.
ஆமாங்க. இப்படியே கலக்கிட்டோம்னா இது வராதுங்க.
ம்
இப்போ இதை எடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணீங்கன்னா போட்டு அப்படின்னு நல்லா தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக நுர வரும்,
ம். ஓகே, நுர வரும்.
நுர வரும்.
ரைட் ரைட் ரைட்.
நம்ம ஷாம்பு போட்டு குளிச்ச மாதிரி
இவ்வளோதான்.
குளிச்ச மாதிரி நுர வரும்.
அந்த நுர வரும், தலை நல்லா இருக்குங்க. இன்னொரு இதில் என்னன்னு தெரியுமா, ஷாம்பெல்லாம் போட்டோம்னா தலை வந்து அந்த சிக்கெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க,
ஆனால் இது போட்டு தேய்ச்சி நீங்கள் குளிச்சு பாருங்க, சிக்கெல்லாம் இருக்காதுங்க.
சிக்கு வராது.
ஆமாங்க, சிக்கு வராதுங்க.
ஓகே.
நல்லா இருக்குங்க முடி, நல்லா ஃப்ரீ, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க முடி.
இது எவ்வளோ நாள், வாரத்துக்கு எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்?
இது ரெகுலராகவே ஜென்ட்ஸ் வந்து ரெகுலராகவே போடலாங்க.
ஓகே,
லேடிஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம ஹேர் வாஷ்க்கு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
எந்த சைடு எஃபெக்ட் இல்லைங்க, நல்லதுதான் நடக்குங்க.
சைட் எஃபெக்ட் கிடையாதுங்க.
நல்ல உடம்புக்கு நல்லது,
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நல்லது.
உடம்பு ஃபுல்லாமே கூலிங் ஆகும், கண்ணு ரொம்ப கூலிங்கா இருக்கு. இந்த வெயில்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, வெளியில பைக்ல எல்லாம் போற, ஆமா ஆமா அதான் வருது.
ம் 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 இப்போ எல்லாமே உடம்பு ஹீட்டு தானேங்க, ஹீட்னால தானே எல்லாம் வருது, எல்லா நோயும் அதனால தானே வருது.
இப்போ பைக்ல எல்லாம் அதிகமாக போறவங்களுக்கு, இந்த ஹெல்மெட் போடுறவங்களுக்கெல்லாம் இது அடிக்கடி டெய்லி யூஸ் பண்ணாங்கன்னா கண்ணு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம் நல்லது.
ஆமா, சீக்கிரமா கண் பார்வையெல்லாம் டல் ஆகாதுங்க.
ஓகே, நல்ல. ஓ, அது அந்த
ஜாஸ்தி நரமுடியும் சீக்கிரம் நரைக்காது.
ஆமாங்க ஆமாங்க.
நர முடிங்க
சீக்கிரமா நரைக்காது.
நரைக்காது.
ஆமா.
எங்க அம்மாவுக்கெல்லாம் 70 வயசுக்கு மேலாச்சுங்க.
ரைட். இன்னும் முடி வருங்க எப்படி இருக்கு.
ஆமா, நான்
அதாவது உப்பு தண்ணியில் குளிப்பாங்க, போர் தண்ணியாக இருக்கும், இன்னொன்று ஆற்று தண்ணியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது எப்படி செட் ஆகுங்களா இதுக்கு?
எல்லா தண்ணிக்குமே செட் ஆகும்.
எல்லா தண்ணிக்கும் செட் ஆகும்.
ஓகே,
ஆத்து தண்ணிக்குன்னா ரொம்பவே செட் ஆகும், நல்லா செட் ஆகும்.
செட் ஆகும். ஆற்று தண்ணிக்கு நல்லா இருக்கும்.
ஆமா
ஏன்னா சென்னை மக்கள் நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா
கண்டிப்பாங்க.
ஆமா.
அவங்களும்.
சென்னை, பெங்களூர் கஸ்டமர் அதிகம்.
ஆ
எனக்கு வந்து வாங்க 2000 கஸ்டமர்ல பாதிக்கு பாதி சென்னை அண்ட் பெங்களூர் கஸ்டமர்ஸ் தான் அதிகம்.
ஓகே.
அவங்களுமே இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனோட மகிமை தெரிஞ்சு இதை தொடர்ந்து யூஸ் பண்றாங்க.
இங்க பாருங்க, இப்படியே நமக்கு வர தேய்க்கும்போது இதுலயே நுர வருது பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதுலேயே நுர வருது.
இதுலயே நேச்சுரலாக நுர வர கண்டென்ட் அதிகங்க.
பாரு பாருங்க, வர பாருங்க.
வளவளப்பு தன்மை, அதாவது
ஓகே, பட் ஒன்றும் இல்லை, அரப்பு பொடி தான் ஆக்சுவல் நுர வருது.
ம் ஆமாங்க பாருங்க.
ஓ,
நம்ம அந்த நீங்க தலையில போட்டு நீங்க அப்பவே ஷாம்பு மாதிரி கழுவி விடக்கூடாது, நல்லா தேய்க்கணுங்க.
தண்ணி தொளிச்சு தண்ணி தொளிச்சு தேய்க்கணும்.
தேய்ச்சிங்கன்னா இந்த மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நம்ம நல்லா மசாஜ் பண்ணும்போது தலையும் நல்லா இருக்கு, மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸுங்க.
ஆமா, மைண்டும் நல்லா இருக்கும்.
ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாங்க, நீங்க தேய்ச்சி பாருங்க, உங்களுக்கே
ரைட்.
ஒரு டைம்லயே
ரிசல்ட் நல்லா தெரியும்.
இப்போ நீங்கள் கொடுக்குறது எத்தனை கிலோ வைஸ் கொடுக்குறீங்க, எந்த மாதிரி கொடுக்குறீங்க பேக்கிங் உங்களுக்கு?
நம்ம பேக்கிங் ஹாஃப் கேஜிலேருந்து இருக்குங்க. Half KG, 1 KG, உங்களுக்கு 5 கிலோவாக வேணும்னா வாங்கிக்கலாங்க.
Okay
இப்போ சென்னை அண்ட் பெங்களூர் கஸ்டமர்ஸ் எல்லாமே 5 கிலோ 10 கிலோ ஒன்றா வாங்கிக்கிறாங்க.
okay.
வாங்கி அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பிக்கிறாங்க.
Oh
எக்ஸ்போர்ட் அவங்க ரிலேட்டிவ் ஏதோ ஒரு ஃபாரின்ல வெளியூர்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னா ஷேர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. வாங்கி ஆளுக்கு ஹாஃப் கேஜியாக எடுத்துக்கிறாங்க.
okay okay
அரை அரை கிலோவாக எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
okay. ஃபைனலாக அதாவது ஒரு அரப்பு எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு மெனக்கெடுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து பியூரிட்டியை கொடுக்குறாங்கன்றது பார்த்துருப்பீங்க. ஸோ விஷயங்கள், அதாவது நம்ம சேனலில் பொதுவாக நிறைய விஷயங்கள் தேடி தேடி நம்ம போடுவோம். அதில் ஒரு பெஸ்ட்டான ஒன் ஆஃப் the ஒரு விஷயம் இது, ஓகேங்களா? ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் பட்சத்துக்கு கீழே அவங்களோட நம்பர் கொடுத்துக்கிறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை மெயினாக வந்து நீங்கள் பேசணும், என்கொயரி பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ என்ன ஏதுன்னு தெளிவான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ஸோ வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye friends.